ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் அன்றைக்கி கார்டன் போயிட்டு வந்தேன்ல, அந்த மரத்தையெல்லாம் நட்டேன். வாங்க அந்த மரங்களை காட்டுறேன். ஏய் சுப்பிரமணி வான்கோழியை பிடிக்க போயிட்டான். திபுர் அட்டி போடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, வாத்து எல்லாம் செத்து போச்சு, ஒரு வார்த்தை இருக்குது. வான்கோழியை பிடிச்சிருச்சு சுப்பிரமணி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி வாங்கினோம்ல அத்தி மரம், அத்தி மரத்தை இங்கே பாருங்க, அத்தி மரம். அப்புறம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை முட்டு வச்சுருக்குன்னு இங்கே பாருங்க. ஆரஞ்சு கலர் ரோஸ் கண்டுக்கிறாம விட வந்து அது வைக்கிது. இது பாருங்க, டிசம்பர் 1 1 பூக்குறா. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு வயலட் கலர் டிசம்பர் 1 1 பூக்குது. இங்கே பாருங்க, அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன்ல சந்தன முல்லை எங்கள் சர்ச் ஒரு அக்கா ஒரு வேர் கொடுத்தாங்க, அதை இப்போ தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு இலை கீழே இது வைக்கவும் அதுக்கு ரோஸு வந்து வந்துருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்கா இங்கே பாருங்க, இந்த இது ஹைப்ரிட் கனகாமரம், ஹைப்ரிட் கனகாமரம் அன்னைக்கு வாங்கிட்டு வந்து இந்த 3 நட்டுருக்கோம். வாங்க, அன்னைக்கு வெந்தயக்கீரை போட்டேன்ல ஒரு நாள், வாங்க அதை காட்டுறேன். கத்தர் சோத்திரம் சொல்லு எல்லாருக்கும், கத்தருக்கு சோத்திரம் சொல்லு, கத்தருக்கு சோத்திரம் சொல்லுங்க. ஆ சரி, சொல்ல மாட்டாங்க. வாங்க, இது வந்து ராமர் டிசம்பர் பூத்துரும், அடுத்த மாதம்லாம் பூக்கும். இந்த கோழி வாத்து வான்கோழி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து திண்டு விழாளுக்கு எல்லாத்தையும். அதனால தான் இப்படி எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயக்கீரை இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இதில் பாருங்க, எக்கச்சக்கமாக
கொத்தமல்லியும் சேர்ந்து
கொத்தமல்லியும் வளருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு வளர்ந்துருக்கா. நான் இந்த இது இங்கே பாருங்க கொத்தமல்லி, இங்கே பாருங்க கொத்தமல்லி. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சோலார் போடுறோம்ல, சோலார் போட்டோம். இங்கே பாருங்களேன், மாடியில் காட்டு. அந்த சோலாருக்கு காங்கிரீட் போட்டாங்க. அப்போ வந்து இது மாதிரி பக்கெட் வாங்கி அதில் வந்து காங்கிரீட் போட்டாங்க அந்த 4 இதுக்கும். அதில் வந்து கீழே போட்டாங்க. அதை எடுத்து நான் இதுக்கு வந்து நான் பாதுகாப்பு வச்சுருக்கேன். பாதி இது இந்த வான்கோழி திருட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதுலேயும் விதை போட்டிருக்கேன். இதில் கொத்தவரங்காய் விதையெல்லாம் போட்டிருக்கேன், முளைச்சி வந்துருக்காளுங்க. பார்க்கலாம், பெருசானவொன்னு உங்களுக்கு காட்டுறேன். இங்கிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடவே நாங்கள் மாற்றிட்டோம். அங்கிட்டு வாங்க. இது வந்து பூச்செண்டு, கல்யாணத்துக்கு மருமக கொண்டு வரோம்ல அந்த பூச்செண்டு.
இந்த ரிச்சரியோ வந்து ரொம்ப இந்த மழைக்கு அதுக்கு ரொம்ப சுட்டி பண்ணாளுங்க. வீட்டுக்குள்ளேயே ஆய் காக்கா இருந்துட்டாளுங்க. அவங்க வீட்டுக்குள்ளே போய் இருக்க மாட்டேங்கிறாளுங்க, அந்த சின்ன குடில் மாதிரி இருக்குல்ல அதில். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஐடியா பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கவலைப்பட்டுக்கிட்டு கோச்சிக்கிட்டு இருக்காளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேர் ரிக்ஸிரியோ ரெண்டு பேருமே கோச்சிக்கிட்டு இருக்காளுங்க. அவள் தூங்குறா நல்லா.
ரியோ.
கீழே சாக்கு போட்டு அங்கே நல்லா தூங்குறா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, தூங்குறாளா? இவ வந்து வெளியில் வராளாம் ஃப்ரெண்ட்ஸ். வாராளாம். சரிப்பா, சரிடி சரிடி ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு போயிடுவோம். அங்கே பாருங்கள், அவங்க இப்போ தான் எந்திரிச்சிருக்காங்க தூக்கம் கலைஞ்சு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கொடுமைப்படுத்துறாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான். கீழே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு கோழி கருப்பு கோழி முட்டை போட்டு போயிருக்கா. அதான் முட்டை போட்டு போயிருக்கா. இந்த ரிக்ஸிரியை ரெண்டு பேரும் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எங்கிட்டு வாங்க. இது உங்களை கூட்டிகிட்டு வந்ததில்லை நாங்கள். இது பீட்ரூட் கொய்யா. இங்கே பாருங்கள், இலையெல்லாம் பீட்ரூட் கலரில் தான் இருக்கும். காய்ச்சி ஒன்றா காட்டும். இது ஒரு கருவேப்பிலை. கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, கொசு காணும் பச்சை பிள்ளை வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முழிச்சிட்டா கேன்சருக்கு சாப்பிடுவாங்கல்ல, அது நல்லா வளர்ந்துட்டுங்க. உடச்சி உடச்சி விட்டுருவோங்க, அபாத்து பண்ணி விட்டுக்கிட்டு இருப்போம். இது வந்து ரெட் கொய்யா. இங்கே பாருங்க, காய் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, காய் இருக்கு பாருங்க, காய் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது water apple friends. Water apple முளைச்சிருக்கு. இங்கே பாருங்க, கொடுமையை நாங்கள் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் ஆப்பிள் முளைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஐ ஸ்டார் ஃப்ரூட் அப்புறம் நாங்கள் பறிச்சிட்டோம். அது என்னன்னு தெரியல, எங்களுக்கு இந்த கலராகவே தான் இருக்குது. எங்களுக்கு கலர் மாற மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன நீங்கள் ஏதாவது கமெண்டில் இருந்தால் சொல்லுங்கள். கலர் மாறவே மாட்டேங்குது. இதில் எக்கச்சக்கமான காய்ங்க ஃப்ரெண்ட்ஸ், காயான காய் இதில். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள். மழை வந்தோடனே பூலாம் வேறு அப்படியே உதிர்ந்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சா? இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Praise the Lord. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அத்தி மரமும் சந்தன முல்லையும் வாங்கலாம் வாங்க.
அங்கே பின்ன அக்கா ரோடெல்லாம் காட்டுவா.
வா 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 காட்டு. மாதா நாட்டு இந்த இதை காட்டு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரே இதில் எல்லா கலரும். இது ஒரு பிளான்ட் 2000 ரூபாய். தம்பி
ஆ அக்கா அத்தி உள்ள இருக்கு.
அத்தி பாருங்க, நல்லது, நல்லா காய்க்கிற மாதிரி தாங்க தம்பி. அன்னைக்கு வாங்கிட்டு பண்ணல, அது இதாயிருச்சு தம்பி.
நான் காட்டுறேன். ஆ கோபி, இந்த அதான் கால் இங்கே வேலை பார்த்துட்டு போக சொன்னேன், நீங்கள் அப்படியே போயிட்டீங்களா?
ஆயா தம்பி, அந்த தம்பி நம்ம தம்பி அத்தி மரம் தாயா.
ஆ
அப்புறம் சந்தன முல்லை இருக்கா?
அண்ணன் காமிக்கிறேன்.
ஆ, சந்தன முல்லை இருக்கா? நீளமாக இருக்கும்ல, அதில் ஒன்றாங்க.
ஆ இருக்கு இருக்கு. சரி கோபி, நான் அப்போ சாயங்காலம் இங்கே வந்துட்டு போகிறீங்களா நர்சரிக்கு?
இது ஒரு 25,000க்கு மேலே வாங்கியிருக்கோம்.
ஆ
எல்லா இதுவுமே உடச்சிச்சு. பாதி பிடிங்க எறிஞ்சிட்டோம்.
யார்?
மறுபடியும் தப்பு சின்னதாக இருக்கா?
ஆ ஆமாம்.
சின்ன செடியாக தான் இருக்கும்,
பெரிய பிளான்ட் இல்லையா?
அப்புறம் சாயங்காலம் இங்கே வந்துட்டு போங்க, நர்சரிக்கு வந்துட்டு போங்க.
பெருசு இல்லை, சின்னதாக இருக்கும். ஹலோ,
அதான்.
ஐயோ மாதிரி.
ஆ சரி, மறக்காம வந்துட்டு போங்க.
ஏன் தம்பி பெரிய பிளான்ட் எப்படி?
ஆ கேட்குறேன்.
பெரிய பிளான்ட்டு முதல்ல இருந்துச்சா? பெரிய பிளான்ட் இல்லையா?
இல்லை, இதில் பெருசு இல்லை, இது 6 மாதத்தில் காய்க்கக்கூடிய வெரைட்டி, சின்னதிலே காய்ச்சிரும்.
எது இதுவா?
இந்த இதில் பெருசுனா இந்த அது இருக்குங்க, அது இருக்கும். அண்ணா 4 மணிக்கு வேலைக்கு வேலை முடியுமா?
இது என்ன அத்தி?
இங்கே வந்துட்டு இப்போ சொல்லியிருக்கேன்.
இது என்ன அத்தி? இது என்ன அத்தி? இந்த அத்திக்கு பேர் என்ன?
இது தச்சி பிரியாணி ஒரு வெரைட்டி,
இனிக்கிற அத்தி மரமா? சீக்கிரமாக காய்க்கிறதா தாங்க.
6 மாதத்தில் காய்க்கிற வெரைட்டி தான் உங்களுக்கு.
காட்டுங்க.
உன்னைய கூப்பிட வேணாம்னு சொன்னான் அவங்க அம்மா.
என்ன இருக்கு?
ம்,
நான் தான் உன்னைய.
6 மாதத்தில் காய்ச்சிரும்.
எது எது அது ரெண்டு இருக்குது.
ரெண்டுமே 6 மாதத்தில் காய்ச்சிரும். இதில் கொஞ்சம் பெரிய செடியை கட்டிங்க, அதனால் இதை எடுத்துக்கங்க.
ம் சரி, எவ்வளவு?
ஆ 90 ரூபா.
ஏன் தம்பி எங்களுக்குன்னா ஒரு இதை கொஞ்சம் சொல்லுவீங்க. ஏன் தம்பி? ஆ வாங்க தம்பி.
ஆ ஆமாண்ணே,
எவ்வளோமா?
பிளான்ட் ஃப்ரெண்ட்ஸ் 6 மாதத்தில் காய்க்குமா அந்த அத்தி? பார்க்கலாம் வாங்க.
எவ்வளோ வேண்டாம்?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அக்கா எவ்வளோன்னு கேட்கணும்?
ஆ 90 ரூபா.
அதான் காலைல நீங்கள் வந்துட்டு போச்சுங்க.
அரை மணி நேரம் வேலை இந்த வரும். இந்த செடியை மட்டும் போய் நடணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இது சந்தன முல்லை காட்டு.
இந்த இதுதான் சந்தனங்க.
எங்க நல்லா பெருசாக இது காம்பு சின்னதாக இருக்கிறது வேண்டாம் தம்பி, நீளமாக இருக்கும்ல.
இந்த போதும். காம்பு நீளமாக தான் இருக்கும். இது எப்படி குட்டையாக இருக்கும்? இவ்வளோ நீளத்துக்கு மேலே வரும் காம்பு, நல்லா தான் வரும் காம்பு.
ஆ ஆ தாங்க தாங்க. எது இதுவா?
ஆ ஆட்டோவில் ஏற்றி விட்டா அங்கே போய் எடுத்து நம்ம ரெண்டு பேர் தான் போகணும், ஒரு ஆள்லாம் செய்ய முடியாது.
இது பச்சியே தம்பி, இதில் பச்சியே. இதை புடியா, இதை புடி.
வேறு ஆள் யார் வருவா?
ஆ.
நீ வைக்க பிடிக்க முடியாது, புடி.
என்ன வேலை பார்க்குறாங்க?
இடத்த.
அளந்துட்டு அப்படியே ஜேசிபி வச்சு திரும்ப
ஆ ஆமாம், ரைட்டு.
மசக்கா அப்படியே மூஞ்ச கட்டு.
ஆ சந்தனமுல்லை வாங்க தம்பி. இது என்ன சந்தனமுல்லை எவ்வளவு?
சந்தனம் கூட 40.
பார்த்து கொடுங்கய்யா தம்பி, சொல்லுங்க நம்ம கஸ்டமர்னு.
40 40. இது 120ஆ?
ஆ 90.
ஆ, 120 ரூபா விற்கிறோம், 90 ரூபா சொல்லிக்காப்புல.
ஆ ஏன் தம்பி உங்கள் கஸ்டமர் தான் நாங்கள், போங்க.
வாங்க. சரி வாங்க வாங்க.
என்ன உங்கள் இது வெறும் இந்த இது எவ்வளவு?
என்னம்மா
இதை வாங்கிட்டு போனது வரவே இல்லை தம்பி.
எது கனகாம்பரமா?
தம்பி இப்போ இந்த ஹைப்ரிட் கனகாம்பரம் வாங்கிட்டு போனது வரவே இல்லை.
நீங்கள் நிழல்ல வைங்க.
நல்லா வெயிலில் வைங்க, நிழல்ல தான் வரும்.
வெயில் படுற இடத்துல தான் வச்சுருக்கோம். இது எவ்வளவு இப்போ? இப்போ எவ்வளவு?
செடியாக வச்சுருக்க நல்லா தான் இருக்குது.
எவ்வளோ தம்பி?
60 ரூபா.
என்ன தம்பி எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுங்க.
நீங்கள் திடீர்னு வந்து பேரம் பேசுகிறீங்க, என்னன்னே புரியல.
175. அந்த இதெல்லாம் வந்து 60 ரூபா.
ரெகுலராக இதுக்கு முன்னாடி வந்து பேசுவீங்க.
முறம்.
சரி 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 சரி. அந்த கனகாம்பரம் எவ்வளோ சொல்லுங்க?
உங்களுக்கும் ஒரு ரேட்டு போடுறாங்க. அப்புறம்
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ சரி சரி, பேச பேச கொடுங்க.
நே எல்லாம் கட்டுவா.
இந்த மரம் எவ்வளோன்னு கேள்றா.
சொல்லுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அழகா இருக்குல்ல இதெல்லாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நவீன், இந்த மரம் எவ்வளோன்னு கேள்றா. இந்த மரம் பெரிய மரம்.
ஓஹோ,
இதில் சின்ன வைக்கணுமா இல்லை பெருசாக வைக்கணுமா?
சின்னதாக வச்சா வந்துடும்.
வந்துடும். எவ்வளோ வரும்?
சின்ன கண்டு 120 ரூபா.
120 ரூபாயா? அதில் ரெண்டு வாங்கலாமா? நம்ம
ஏன் வேண்டாம், எதுக்கு?
வீட்டு முன்னாடி சைடில் அந்த பாதையில் வச்சா
சும்மா பெரிய மரமாக
இப்போ கட் பண்ணிக்கோ.
இது மாதிரி வர எத்தனை வருஷங்க ஆகும்?
ஆ வாங்க காட்டுவா தம்பி, இங்கே வா தம்பி, இங்கே வா, இங்கே வா.
இது மாதிரி வரணும்னா எத்தனை வருஷம் ஆகும்?
10 வருஷம்.
10 வருஷம் ஆகிடும்.
எல்லோ கலர் கட்டு வா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அழகாக இருக்கு பாருங்க. இப்போ வந்திருக்கு இதெல்லாம் புதுசாக. இந்த இதெல்லாம் நல்லா இருக்குல்ல.
மேரி மருமகன் ஃபோன் அடிக்கிறாங்க யாரோ.
என்ன நீங்கள் இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வித்தியாசமானது. இதெல்லாம் வாங்கி வச்சு நம்ம வீட்டில் பொழைக்கலாம். நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. சந்தனம் முல்லை, ஹைபிரிட் கனகாமரம், அத்தி. ஃப்ரெண்ட்ஸ் 180 ரூபா தான்.
இந்தா அது அங்கே இருக்கு.
இங்கெல்லாம் பாருங்க, கொத்துக்கலை நேச்சுரலாக இருக்குல்ல. அந்த காகிதப்பூ வந்து எல்லா கலரையும் ஒன்றா வச்சு 2000 ரூபாய் ஒரு பதியம். சரி ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நாங்கள் சின்னால்படி போயிட்டு வாங்க.